Big Boss Tamil எயிட்லேருந்து ஒரு அருமையான அட்டகாசமாக ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அட்டா அடா அடா பார்க்குறதுக்கே நாக்கில் எச்சு ஊறக்கூடிய அப்படி சும்மா ஜிவ்வுன்னு ஏறக்கூடிய அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Hi guys, welcome back to my channel. நான் Subathra Narayanan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Big Boss Tamil எயிட்டில் தீபக் ப்ரோ செஞ்சு காட்டி அசத்துன பூண்டு சட்னி. பேரே அட்டகாசமாக இருக்கும். எல்லோரும் செய்கிறது ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது. நல்லா தாறு மாறு செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்தலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பக்காவாக எடுத்து வச்சாச்சு. இதை வச்சு நம்ம ரொம்பவே ஈஸியாக செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, எண்ணெய் எதுவுமே சேர்க்காம இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்க போகிறோம். குறைவான தீயில வச்சு வறுக்கும் போது இதோட நிறம் மாறிடும். இது கருகிடாமல் இருக்கணும், அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதை அதுக்கப்புறமா தனியாக ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சு இந்த எடுத்து வச்சதை நம்ம கம்ப்ளீட்டாக ஆற வச்சுக்க போகிறோம். அதுக்கு இடையில இந்த பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சட்னி செய்யும்போது நல்லெண்ணெய் ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மூணு காஞ்ச மிளகாவை உங்கள் காரத்துக்கு ஏற்றதுக்கப்புறம் மூணோ நாலோ சேர்த்துக்குங்க. நான் பன்னெண்டு உரிச்ச பூண்டையும் சேர்த்து இதை நிறம் மாறுற அளவுக்கு அப்படியே எண்ணெயில் மெதமாக அழகாக அப்படியே அப்படியே கலர் சேஞ்ச் ஆகணும் அந்த அளவுக்கு இதை பக்குவமாக வறுத்துக்குங்க. இதையும் வறுபட்டதுக்கப்புறமா இதையும் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த ட்ரை ரோஸ்டான இன்க்ரீடியன்ஸு மல்லி, சீரகம், கடுகு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பூண்டு மிளகாய் இதையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம், உப்பு தேவையான அளவு. அதில் நான் புளிக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் புளி சேர்த்துக்குங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. அரைச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா அப்படி ஒரு மாதிரி கலரே பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வேணும்னா இதை அப்படியே வச்சுக்கோங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு பவுலில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போ தாளிப்புக்காக இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அந்த தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் தான் அதோட டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்குனா நாலு பூண்டு பல்லை சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து பெருங்காயத்தூள் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறோம். இந்த பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த இதை கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இந்த பூண்டோட நிறம் மாறி வரணும். அந்த பூண்டு ஆல்ரெடி நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். இது ஒரு ஃப்ளேவர் செம்மையாக கொடுக்கும். சீரியஸாக சொல்கிறேன், கண்ணை மூடிட்டு இப்படியே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை தாளிப்பை சேர்த்ததுக்கப்புறமா அடா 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 அது பார்க்குறதுக்கும் செம்மையாக இருக்கும். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குழப்பி இட்லி தோசையோடு சேர்ந்து அடிச்சிங்கன்னு வச்சுங்க, வேறு லெவலில் இருக்கும். நல்ல புசு புசுன்னு சாஃப்டான ஒரு இட்லியை எடுத்து அதில் முக்கி எடுத்து அந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது தொண்டைக்குள்ளே இதமாக இறங்குங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சிம்பிளானது, ஈஸியானது, செமையாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then signing out Subathra Narayanan. Take care, bye.
Thanks for watching. Now please like, subscribe, and share the video. See you next time. Bye.